So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோனா, டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம்னு ஒன்று நடந்துச்சு இல்லையா? ஸோ நேற்றே அது ரிலேட்டடாக லைவ்ல நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அந்த எக்ஸாம் பார்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு எகெயின்ஸ்டாக வந்துட்டு நிறையா போராடுறோம், நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. பட் எனக்கு வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு எகெயின்ஸ்டாக போரா போராடுறதை விட டிஎன்பிஎஸ்சி கிட்ட இருந்து சில விஷயங்கள் அவங்க பண்ணது கூட ஓகே, அது ஏன் அப்படின்னு அவங்க கிட்ட இருந்த பதில் தான், சில பதில்கள் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நம்மளை இப்போ நம்மளோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் கொஷின் பேப்பர் எடுத்துட்டீங்க, ஓகே, தமிழ் இந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்க, மேக்ஸ் ஜிகே எல்லாம் இப்படி எடுத்திருக்கீங்க. அது கேட்டதுக்கான விளக்கம் வந்துட்டு நான் டிஎன்பிஎஸ்சி கிட்ட பர்சனலாக கால் பண்ணி கேட்டப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு குரூப் ஃபோர் வந்து இப்போ யார் இந்த காலத்துல டென்த்து மட்டும் எழுதுறாங்க, டிகிரி ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களும் எழுதுறாங்கல்ல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் திருப்பி என்ன கேட்டேன் அப்படின்னா, அப்ப நீங்க குவாலிஃபிகேஷன் டிகிரி தான், டிகிரி படிச்சா மட்டும்தான் ஒருத்தன் கவர்மெண்ட் வேலையில இருக்க முடியும், மீதி யாருமே கவர்மெண்ட் வேலையில இருக்க முடியாது, அந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்டாண்டர்டான கவர்மெண்டா இருக்கு அப்படின்னு நீங்க வேணா ஒரு அறிக்கை விட்டுருங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் வந்து ரொம்ப டென்ஷனாகி கட் பண்ணிட்டாரு. ஸோ டிஎன்பிஎஸ்சிட்ட வந்துட்டு நான் கேட்குற கேள்வி வந்துட்டு இதுதான், ஒரு நாலு கேள்வி எனக்கு கேட்கணும். அது நியாயமான கேள்விதான். கோவத்துல ஆஹ் வாய் விடுறது, கோவம் ஆவேசமா பேசுறது, எமோஷனலா பேசுறது, அதெல்லாம் எதுவுமே இல்லை. கொஷினை பேஸ் பண்ணி லாஜிக்கா ஒரு நாலே நாலு கேள்வி இருக்கு. அது நியாயம்னு படுதுன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கான பதில் நமக்கு டிஎன்பிஎஸ்சில இருந்து வருதான்னு பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ முதல் விஷயம் வந்துட்டு குரூப் ஃபோருக்கு என்னதான் சோர்ஸ், குரூப் ஃபோருக்கு என்னதான் படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிருங்க. சிலபஸ்னு ஒன்று விடுறீங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஸோ இன்னைக்கு ஒரு குரூப் டூ ஒன் எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ அதை பத்தியும் பேசுவோம், நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ அதுலேயும் சில குளறுபடியெல்லாம் நடந்திருக்கு, அதையும் பேசலாம். ஸோ அதுக்கு முன்னாடி குரூப் ஃபோர், குரூப் ஃபோருக்கு என்னதான் படிக்கணும், சிலபஸ் விடுறீங்க, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுங்கிறீங்க, ஓகே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தானே அப்படின்னு கேட்குறப்ப என்ன பதில் வருது அப்படின்னா, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான், அதுக்காக எஸ்எஸ்எல்சி புக்ல இருந்தே எடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஓகே, அப்போ பத்தாவது படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துட்டு அவங்க கேட்கக்கூடிய கேள்வியில வந்துட்டு மெடிக்கல் டேர்ம்ல சீல் கட்டினா மெடிக்கல் டேர்ம்ல என்ன அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரியும், அப்ப அது எப்படி எஸ்எஸ்எல்சி கேள்வி ஆகும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட் இருக்கு. ஸோ இதெல்லாமே நீங்க பண்ணிட்டீங்கன்னா ஓகே. நான் என்ன கேட்குறேன்னா, அப்ப இனிமேல் இனிமேல் உண்மையாலுமே டிஎன்பிஎஸ்சில ஸ்டூடெண்ட் படிச்சு வரணும், நாலேஜபிளான ஸ்டூடெண்ட்ஸ் வரணும் அப்படிங்கறக்காக தான் இந்த கேள்விகள் கேட்கப்பட்டது உண்மை அப்படின்னா, அப்போ அந்த ஸ்டூடெண்ட் எப்படி படிக்கணும்னு நீங்களே கொஞ்சம் சொல்லிருங்க. ஏன்னா நான் இப்படிதான் கேள்வி கேட்பேன், இந்த மாதிரி ஓலைச்சுவடியில இருந்து கேட்பேன், அப்படியே கொஞ்சம் நீட்ல போயிட்டு மெடிக்கல் டேர்ம்ல இருந்து அங்கிருந்து கொஞ்சம் தூக்கிட்டு கேட்பேன், எல்லாமே கேட்பேன். அப்ப அது அதெல்லாம் அதுல எல்லாமே பாஸ் ஆகிற ஸ்டூடெண்ட் தான் கவர்மெண்ட் வேலை வாங்க முடியும் அப்படின்னா, அப்ப நீங்களே சொல்லிருங்க என்னெல்லாம் நீங்க படிச்சுக்கணும் ஸ்டூடெண்ட், நீங்க என்னெல்லாம் படிக்கணும், எம்பிபிஎஸ் அஞ்சு வருஷம் படிக்கணுமா, இல்ல இன்னும் பிஏ தமிழ் லிட்ரேச்சர் படிக்கணுமா? பிஏ தமிழ் லிட்ரேச்சர் படிச்சாலே சில இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ என்னதான் குரூப் ஃபோர் படிக்க எலிஜிபிள் அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட் என்னெல்லாம் தான் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிருங்க. ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின்.
ஸோ எங்கிருந்து படிக்கணும், என்னெல்லாம் படிக்கணும்? ஒரு எம்பிபிஎஸ் காலேஜ்ல போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து அந்த புக்கை தமிழ் படுத்துறதுக்கு யாராவது இருந்தா அதையெல்லாம் தமிழ் படுத்தி படிச்சுக்கணுமா? ஸோ அதுக்கு அந்த எல்லா மெடிக்கல் டேர்மையும் தமிழ்ல, ஏன்னா உண்மையா சொல்றேன், எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸு கூட சீல் கட்டி சீல் கட்டிக்கு இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் வேர்டை வந்துட்டு தமிழ் படுத்தி அவங்களுக்கு சொல்ல தெரியாது, ஓகேங்களா? அவங்களே இங்கிலீஷ் டேர்ம்ல தான் படிச்சுட்டு இருப்பாங்க. கான்செப்ட் வைஸ் கலைச்சொல்லுங்கிற பேர்ல அந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டிருக்கீங்க. ஸோ அப்ப எல்லா எம்பிபிஎஸ் புக்கையும் தமிழ் படுத்தி படிக்கணுமா, இல்ல கலைச்சொல் அப்படிங்கறதுல வந்துட்டு எல்லா ஓலைச்சுவடிகளையும் திரட்டி தொகுத்து படிக்கணுமா அப்படின்னு எனக்கு தெரியல, ஓகேங்களா? ஸோ இந்த அதனால என்ன படிக்கணும், இதுதான் உங்களுக்கு சோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுங்க. ஸோ சோர்ஸ்னு ஒன்று கொடுத்தா மனப்பாடம் பண்றோம் அப்படின்னா நீங்க கேட்குற கேள்விகள் வந்து மனப்பாடம் பண்ற மாதிரி இல்லை, கான்செப்டை புரிஞ்சு நிறைய வந்துட்டு உண்மையாலுமே சொன்னா கிளவரான கேள்வியும் இருந்துச்சு தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஸோ அப்படி இருந்துச்சு. ஸோ நீங்க சோர்ஸ் அப்படின்னா எங்கிருந்து தான் எடுத்திருக்கீங்க. அதே மாதிரி நீங்க கேட்ட கேள்விகள் இருக்க தமிழ் வார்த்தைகளை உண்மையாலுமே தமிழ் வார்த்தைகளாங்கிறதே எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா என் நாலேஜுக்கு நான் ஒரு டிஎன்பிஎஸ்சி படிச்சு வந்த ஸ்டூடெண்ட், நான் ஒரு டிகிரி படிச்சிருக்கேன், எனக்கு இவ்வளவுதான் எனக்கு நாலேஜ் இருக்கு. ஸோ இந்த நாலேஜ் இருக்கவங்க எழுதலாம் நீங்க சொல்றீங்க. நான் லிட்ரேச்சர்லாம் படிக்கல, எனக்கு தமிழ் பெரிய புலமை கிடையாது. என் நாலேஜுக்கு சில வார்த்தைகள்லாம் தமிழ்ல இருக்கா அப்படின்னு எனக்கு தோண வைக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கான்னு முதல்ல சொல்லுங்க. அப்படி இருக்குன்னா அது எங்க இருக்கு, அதை நாங்க எங்கிருந்து படிக்கணும்னு எங்களுக்கு சொன்னீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் படிக்க ஈஸியா இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சியில எடுத்த கொஸ்டின்ஸ் எல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியணும். அதே மாதிரி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் இப்படிதான் படிக்கணும், நீங்க இந்த லெவலுக்கு படிச்சுக்கணும் அப்படின்னு என்ன லெவலுங்கிறத லெவல் செட் பண்ணுங்க. அதுக்கு தகுந்த சேலரியும் செட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம். Second answer key. So answer key வந்துட்டு அழகா நூறு கொஸ்டின் கேட்டீங்க, அதுக்கான ஆன்சர் கீ விடுறீங்க, ஓகே. ஆன்சர் கீ விடுறப்போ அந்த ஆன்சர் கீ பக்கத்துல எல்லாமே இதெல்லாம் வந்து இங்கிருந்து எடுக்கப்பட்டது, இது தேர்ட் இயர் எம்பிபிஎஸ் புக்ல இருந்து எடுக்கப்பட்ட கேள்வி, இது எம்ஏ லிட்ரேச்சர்ல எடுக்கப்பட்ட கேள்வி, இது எம்ஃபில் புக்ல இருந்து எடுக்கப்பட்ட கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த புக்ல இருந்து எடுத்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. அந்த புக்கெல்லாம் எங்களால படிக்க முடியுமான்னு பார்த்துட்டு குரூப் ஃபோர் எழுதலாமா எழுத வேணாமான்னு முடிவு எடுத்துட்டு நாங்களே வந்து பிரைவேட் ஜாபுக்கு போயிடும். எனக்கு இனி ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் நாங்க எழுதணுமா? நார்மலா ஒரு தமிழ் வழி படித்த மாணவர்கள், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டையும் சேர்த்து தான் சொல்றேன். ஸோ நீங்க நான் நாங்க எல்லாம் வந்துட்டு குரூப் ஃபோர் வந்து எழுதலாமா, இல்ல யார் எழுதலாம்? ஆஹ் பெரிய யூனிவர்சிட்டியில எம்ஏ எம்ஃபில் இதெல்லாம் படிச்சுட்டு வந்து பெரிய லாயர் டாக்டர் தான் குரூப் ஃபோர் எழுதணுமா அப்படிங்கிற எலிஜிபிலிட்டி சொல்லிட்டீங்கன்னா எலிஜிபிலிட்டிலேயே நீங்க அதை போட்டுடலாம். டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷனுங்கிறத மாத்திருங்க, மாத்திட்டு எம்பிபிஎஸ் டாக்டர் அவங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லுங்க. குரூப் ஃபோர் சேலரி அவங்களுக்கு ஓகேவா இருக்குன்னா அவங்க வருவாங்க, ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்க விளக்க சொல்லணும். ஆன்சர் கீழே வந்துட்டு இந்த கொஸ்டின் இங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா பின்னாடி வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதையும் பாருங்க. அடுத்தது தேர்வு நேரம் கண்டிப்பா அதிகரிக்கணும்.
ஒரு ஐஏஎஸ் இப்போ நம்ம யூடியூப்லலாம் பார்த்துருப்போம், ஐஏஎஸ்ல வந்து இன்டர்வியூல நம்ம வந்து ரொம்ப ப்ரெஷர் கிரியேட் பண்ற மாதிரி மென்டலி ரொம்ப யோசிக்கிற மாதிரியும் நம்மளை வந்துட்டு எமோஷ்னல் ஆக்குற மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. ஐஏஎஸ் இன்டர்வியூ இன்டர்வியூ ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் முடிஞ்சு இன்டர்வியூல அந்த மாதிரியான கேள்விகள் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சில தமிழ்ல ஆரம்பத்திலேயே கேட்குறப்போ, அதாவது ஒரு கொஸ்டினை பாக்குறப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துட்டு இந்த கொஸ்டின் எங்கிருந்து வந்துச்சுன்னே தெரியல, நமக்கு மட்டும் தான் தெரியலையா, எல்லாத்துக்கும் தெரியலையா, நம்ம இவ்வளவு புக்கு படிச்சுமே நமக்கு மறந்துருச்சா, இல்ல உண்மையாலுமே புக்ல அது இல்லையா, இல்ல உலகத்துல அது இருக்கா இல்லையா, இப்படியெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ற மாதிரியான கேள்விகள் இருக்கு. பின்னாடி ஈஸியான கேள்விகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஸோ அந்த மாதிரியான கேள்விகள் ஃபர்ஸ்ட் விஷயம். அதை பாக்குறப்பவே ஸ்ட்ரெஸ் ஆகுது, அது என்ன கொஸ்டின், இது விட்டுட்டு போகவும் மனசு இல்ல, விடாமையும் இருக்கு மனசு இல்ல, அந்த மாதிரியான கேள்விகள் இருக்கு. இனியும் வந்துட்டு சிலதெல்லாம் சப்ஜெக்ட்ல இருந்து கேட்டிருக்கீங்க. டைரக்ட் கொஸ்டின் நிறைய ஒரு நாற்பது முப்பது நாற்பது டைரக்ட் கொஸ்டின் இருக்கு. மீதி எல்லாமே இன்டைரக்ட் கொஸ்டின் நிறைய கேட்டிருக்கீங்க. இன்டைரக்ட் கொஸ்டினை வந்துட்டு அதான் இது, அதானே இது, இதானே அது, உங்ககிட்ட எத்தனை வாழைப்பழம் வாங்கிட்டு வர சொன்னேன், அந்த கதை வாழைப்பழ கதை மாதிரி சுத்தி வளைச்சு கேக்குறீங்க. ஆனா உண்மையா சொன்னா அது கிளவரான விஷயம் தான், அது பொறுமையா யோசிச்சு போடணும் தான். ஓகேங்களா? நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த மாதிரியான கேள்விகள் கேட்கறப்பதான் நம்ம வந்து யோசிக்கிறாங்களா, அவங்க நிதானமா இருக்காங்களா, எல்லாமே செக் பண்றீங்க, சூப்பர். ஆனா அந்த மாதிரியான கேள்விகள், இந்த மாதிரியான கேள்விகள் கலந்து கலந்து வரப்போ ஒரு நாற்பது கொஸ்டின் தான் தமிழ்ல வந்து டைரக்ட் கொஸ்டின் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான கேள்விகள் கலந்து வரப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யோசிக்கிறதுக்கு டைம் வேணும்ல. ஒரு மணி நேரத்துல எழுதுறதுக்கான கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி சில கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. குரூப் ஃபோர்ல போன வருஷம் முன்னத்த வருஷம்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் கொஸ்டின் கொடுத்தீங்க. அதுக்கு தமிழுக்கு ஒரு மணி நேரங்கிறது ஓகே. இப்ப ஸ்டாண்டர்டை மாத்துறீங்க, நிறைய டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி பண்றீங்க. அப்ப அதுக்கான நேரத்தையும் கண்டிப்பா கொடுக்கணும்ல. ஸோ அப்போ ஒண்ணு தேர்வு நேரத்தை அதிகரிக்கணும். ஓகேங்களா? அடுத்தது தமிழ் மாணவர்கள். ஸோ தமிழ் மாணவர்களுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் இருக்கு, அதுக்காக தான் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு ஒரு டெஸ்டே கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு தமிழ் மாணவர்களே எழுத முடியாத கேள்வியை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல வந்துட்டு ஆங்கில மாணவர்கள், தமிழ் மாணவர்கள் யாரா இருந்தாலும் சரி, இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ஸ்டூடெண்ட் மட்டும் குரூப் குரூப் ஃபோர் போற மாதிரி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இது பண்ணுது அப்படின்னு ஒன்று சொன்னீங்க. அப்போ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் மட்டும் குரூப் ஃபோர் போகணும் அப்படின்னா இப்ப கேட்ட கேள்வியில ஒரு அறுபது கொஸ்டின் வந்துட்டு புக்ல இருந்து கேட்கப்பட்டது, நாற்பது கொஸ்டின் வந்துட்டு out of book, out of book இல்ல அவுட் ஆஃப் வேர்ல்டு. ஓகேங்களா? இப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு தமிழ் மாணவர் எழுதுறாங்க அப்படின்னா, ஒரு தமிழ் ஸ்டூடெண்ட் எழுதுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு அறுபதுக்கு ஐம்பது மார்க், அதாவது மாங்கு மாங்குன்னு அந்த புக்கை படிச்சு அறுபதுக்கு ஒரு ஐம்பது மார்க் போடுறாங்க. ஓகேங்களா? இதுல ஒரு நாற்பது கொஸ்டின் தான் வருது. அவுட் ஆஃப் வேர்ல்டுங்கிறப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒண்ணுமே தெரியாதவங்க, இதுல கொஸ்டின் நாலேஜே இல்லாதவங்க பி பி பின்னு போட்டா போட்டுருவாங்க. ஆனா கொஞ்சம் படிச்ச ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு ஏதாவது கரெக்டான ஆன்சர் போட முடியுமான்னு ட்ரை பண்ணி எல்லாத்துக்கும் ஒரே ஆப்ஷனையும் போடாம ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு ஆப்ஷன் போடுறப்போ கண்டிப்பா மார்க்கு பத்து இருபது தான் வரும். ஸோ மொத்தம் எவ்வளோ ஆச்சு? அறுபது மார்க். இப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த அறுபது கொஸ்டின் இருக்கு இல்லையா, இந்த அறுபது கொஸ்டின் உங்களுக்கு தெரியாது, நாற்பது கொஸ்டினும் தெரியாது. இப்ப அறுபதுலயே பி பி பின்னு போட்டு அவங்களுக்கு ஒரு முப்பது கொஸ்டின் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாற்பதுல ஒரு முப்பது கொஸ்டின் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குன்னு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த நாற்பதுல முப்பது கொஸ்டின் வருமானா நான் அப்படி சொல்லல, லக் பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்ப ரெண்டு பேரும் அறுபது. இப்ப இவங்க படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இதுக்கு ஏன் தமிழ் எலிஜிபிலிட்டின்னு ஒண்ணு வைக்கணும்? தமிழ் மாணவர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ்னு இதுக்கு ஏன் சொல்லணும்? சொல்லாம கூட அதை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுவும் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, தமிழ் மாணவர்களுக்கு இந்த இடத்துல என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. அப்போ தமிழ் மாணவர்கள் இன்னும் தமிழை டெப்தா படிக்கணுமா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இங்கிலீஷ் மேலோட்டமா படிச்சா போதுமா? தமிழ் மாணவர்கள் இன்னும் தமிழை டெப்தா புக்கை தாண்டி தமிழ்ல புலமை வாய்ந்து வாய்ந்து இருக்கணுமா? எம்ஏ லிட்ரேச்சர் வாங்கணுமா? அப்படி அப்படி இருக்கப்ப ஜிஎஸ் மேக்ஸ்ல அவங்க எப்போ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க? ஏன்னா நம்மளுக்கு தெரியும் இங்கிலீஷ் எவ்வளோ பெரிய டெப்தான லாங்குவேஜ், தமிழ் எவ்வளோ பெரிய டெப்தான லாங்குவேஜ். அதுக்காக இங்கிலீஷ் நான் குறை சொல்லலை. அப்படி இருக்கிற பட்சத்துல தமிழ் போக போக வந்துகிட்டே இருக்கும். இலக்கணமும் டெப்த்து, இலக்கியம் ரொம்ப பெருசு. எங்கிருந்து வேணா இலக்கியம் இலக்கியம்ல இருந்து கொஸ்டின் கேட்பேன்னு ஒரு வார்த்தை நீங்க சிலபஸ்ல கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையை வச்சு நீங்க எந்த காலத்து இலக்கியத்துல இருந்து வேணா கொஸ்டின் கேட்கலாம். ஆனா இங்கிலீஷ் அப்படி கிடையாது. சாரி, கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஸோ இங்கிலீஷுங்கிறது வந்துட்டு அப்படி கிடையாது. அப்படி இருக்கப்ப ஈஸியா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் ஈஸியா போய்க்கணும், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஸ்ட்ரகிள் ஆகணும், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் கவர்மெண்ட் ஜாப்ல எதுலையுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான கொஸ்டின் பேப்பரா இது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த நாலு விஷயத்துக்கான பதில் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சியில கண்டிப்பா கொடுக்கணும். ஸோ தமிழ் மாணவர்களுக்கு இந்த இடத்துல என்ன முக்கியத்துவம் இருக்குது? கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் தமிழ் எலிஜிபிலிட்டி கொடுத்ததே தமிழ் மாணவர்களுக்காகன்னு சொல்றீங்க. ஸோ என்ன முக்கியத்துவம் இருக்கு? தேர்வு நேரத்தை அதிகரிக்க முடியுமா முடியாதா? ஏன்னா தேர்வு நீங்க கேட்குற கேள்விகள் வந்து ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கு வருஷத்துக்கு வருஷம். அப்படிங்கிறப்போ ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு கூட சொல்ல முடியாது. அவுட் ஆஃப் புக் போய் குழப்புற மாதிரி கேட்குறீங்க வருஷத்துக்கு வருஷம் அப்படிங்கிறப்ப அதுக்கான நேரத்தையும் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அது ரெண்டாவது ஆன்சர் கீ விளக்கம். ஆன்சர் கீக்கு கண்டிப்பா அது எங்கிருந்து எடுத்திருக்கீங்க அப்படிங்கறது தயவு செஞ்சு எங்களுக்கு விளக்கம் கொடுங்க. ஸோ அது என்ன புக்குங்கிறத பார்த்து எங்களால படிக்க முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ணிக்கிறோம். அடுத்தது குரூப் ஃபோருக்கு இனிமேல் நம்ம எங்கிருந்து தான் நாங்கள் படிக்கணும்? குரூப் ஃபோர் ஸ்டூடெண்ட்னா என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்? மெடிக்கல் தெரிஞ்சிருக்கணும், ஒரு சயின்ஸ் சயின்ட் ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு தெரிஞ்சது எல்லாமே தெரியணும், ஒரு டாக்டருக்கு தெரிஞ்சது எல்லாமே, லாயருக்கு தெரிஞ்சது எல்லாமே தெரிஞ்சாதான் குரூப் ஃபோர் எழுத முடியுமா அப்படிங்கறத நீங்க சொல்லிருங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு எதிராக நான் கேட்குற கேள்வி, லாஜிக்காக தான் நான் கேட்குறேன்.
ஸோ இதுக்காக டிஎன்பிஎஸ்சி வந்து கண்டிப்பா ஒரு அறிக்கை விடணும். ஸோ ஏன் இப்படி கேள்வி கே- கேள்விகள் கேட்கப்பட்டது, இது எங்கிருந்து எடுத்திருக்கோம், இப்படிதான் ஸ்டூடெண்ட் படிக்கணுமா, இது அஹ், எங்க சைடு ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லுங்க, இங்க இருந்தா கேட்டிருக்கோம், இது கூட உங்களுக்கு தெரியாதான்னு கூட நீங்க கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ பட் ஏதாவது ஒரு பதில் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. இதுல வந்துட்டு நான் ஏதாவது விட்டுருக்கேன், இன்னும் டிஎன்பிஎஸ்சி சைட்ல இதெல்லாம் மிஸ்டேக்ஸ் இருக்கு அப்படின்னா அதை கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம என்ன அப்படிங்கிறது கேட்போம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோல வந்துட்டு அடுத்த குரூப் டூக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்களா, அதுல என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Until then bye.